அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது அதன் செயலராம் பாவேந்தரை வணங்கி ஒருங்கிணைப்பாளராம் திரு நீலகண்ட ஐயா அவர்களை வணங்குகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு சிறார் பட்டிமன்றம் நிகழவிருக்கிறது. சிறுவர்களுக்கெல்லாம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா கோடை விடுமுறை விட்டாங்க. இந்த தடவை வந்து கோடை விடுமுறை மாணவர்களுக்கு வந்து கொண்டாட்டமா இருக்கா திண்டாட்டமா இருக்கா அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பட்டிமன்றம். பொதுவிலே பள்ளிக்கு போற மாணவர்களுக்கு விடுமுறை அப்படின்னா ஒரே கொண்டாட்டமா தான் இருக்கும். ஆனாலும் அதுலயும் சில இடையூறுகள் அவங்களுக்கு இருக்கு. இந்த தடவை வந்து கோடை விடுமுறை வந்து ரொம்ப கொளுத்துற வெயில்னால சிலருக்கு வந்து அது திண்டாட்டமா இருக்கு, சிலருக்கு வந்து அது கொண்டாட்டமா இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு வந்து கொண்டாட்டமா இருக்கு, இல்ல என்னென்ன விஷயம் அவங்கள வந்து திண்டாட வைக்குது அப்படின்றத வந்து அவங்கள்ட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கொளுத்தும் வெயில்ல வந்து விடுமுறை மாணவர்களுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமா அப்படின்னு தான் நம்ம கேட்டோம். பொதுவுல விடுமுறை அப்படின்னா பள்ளிக்கு போகும் மாணவர்களுக்கு வந்து பள்ளிக்கு போய்கிட்டே இருக்கிறதுனால வந்து விடுமுறை வந்து கொண்டாட்டமா தான் இருக்கும். ஆனா அதே வந்து கால அளவு நீடிச்சுது அப்படின்னா அந்த கொண்டாட்டமே அவங்களுக்கு திண்டாட்டம் ஆயிரும். அதை வந்து நீங்க இப்போ வந்து ஊரடங்கு காலத்துல வந்து பாத்திருப்பீங்க. முதல்ல எல்லாம் விடுமுறை விட்டாலே வந்து ஆனந்தமா இருந்த மாணவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஊரடங்கப்போ ஒரேதான் தொடர் விடுமுறை கால அளவு இல்லாம விட்டப்போ ரொம்ப நொந்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்களால பள்ளிக்கு போக முடியல, அவங்களுடைய நண்பர்களை பார்க்க முடியல, நண்பர்கள்ட்ட பேச முடியல, அவங்களுடைய ஆசிரியர்கள்ட்ட பேச முடியல, அவங்களுடைய பள்ளியே வந்து அவங்களால பார்க்க முடியல, அந்த சூழலை வந்து அவங்களால போய் அனுபவிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு ஊரடங்கு காலம் வரும்போதுதான் அவங்களுக்கு பள்ளியினுடைய அருமை தெரிஞ்சது, நண்பர்களுடைய அருமை தெரிஞ்சது. அப்ப வந்து அவங்களுக்கு விடுமுறை திண்டாட்டமா இருந்துச்சு. அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து கோடை காலத்துல நமக்கு எதுக்கு விடுமுறை விடுறாங்க? இப்போ நமக்கு இந்தியா போன்ற இந்த மாதிரி நாடுகள்லதான் வந்து கோடையில விடுமுறை, கோடை காலம் வந்து ஏப்ரல் மாதம் மே மாதம்ன்றனால ஏப்ரல் மே வந்து வெயில் அதிகமா இருக்கும் அப்படின்ட்டு அப்ப வந்து குழந்தைகள் அதிகமா பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிதான் விடுமுறை கொடுத்து வீட்டுல இருக்கட்டும் அப்படின்னு விடுமுறை கொடுக்குறாங்க. இதே வந்து இன்னும் சில நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் குளிர்காலம் அதிகமா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நமக்கு சம்மர் ஹாலிடேஸ்ன்ற மாதிரி அவங்களுக்கெல்லாம் வின்டர் ஹாலிடேஸ், குளிர் அதிகமா இருக்கும், பனி பொழியும். அதனால அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி சமயங்கள்ல இரண்டு மாதங்கள் வந்து குளிர்கால விடுமுறை விடுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா எப்பயுமே வந்து வெயில் வந்து ஜாஸ்தியா இருக்கும், அதனாலதான் இந்த சமயம் விடுமுறை விடுறாங்க. ஆனா இந்த ஆண்டு எப்பயும் இருந்ததை விட ரொம்பவே வந்து அதிகபட்சமாக வந்து வெயில் இருக்கு, இருந்திருக்கு இப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ரொம்ப ஜாஸ்தி வெயில் இருக்கிறதுனால வந்து நீர் வந்து இல்ல. இப்ப நம்ம ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடிதான் டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா மழை, புயல், வெள்ளம் எல்லாம் வந்துச்சு. அவ்வளோ தண்ணி, அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. இப்ப ஒரு மூணு மாசம் தான் ஆயிருக்கு. இப்ப பார்த்தா வெயில் கடுமையா இருக்கு. கோடையினுடைய தாக்கத்தினால இப்ப தண்ணி இல்ல, எங்க பார்த்தாலும் தண்ணீர் பஞ்சம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காலம் வந்து அப்படி மாறி போச்சு, பருவ காலம் வந்து மாறிடுச்சு. நம்ம வந்து மழை வரும்போது அந்த மழை நீரை சேகரிக்கிறது இல்ல. அப்போ வந்து வெயில் காலத்துல வந்து நீர் இல்லாம வந்து துன்பப்படுறோம். இப்போ எந்த விடுமுறை விட்டுருக்கும் போது விடுமுறையில பசங்க என்ன பண்ணுவாங்க, மத்த நாள்லாம் பள்ளிக்கூடம் போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, சிறப்பு வகுப்புக்கு போவாங்க, வருவாங்க, வீட்டு பாடம் பண்ணுவாங்க, மறுபடியும் மறுநாள் பள்ளிக்கு போயிடுவாங்க. இப்ப விடுமுறை அப்படின்னு விட்டாச்சுன்னா நோட்டு புத்தகம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தெருவுலயே தான் இருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே வரமாட்டாங்க, நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, நண்பர்களோடய ஊரை சுத்துறது, வெளியிலேயே ஆடுறது. ஆனா இது வந்து எப்பயும் சாதாரணமா அவங்க விடுமுறையில பண்றது. இப்ப உள்ள கோடை விடுமுறையில அப்படி பண்ணலாமா அப்படின்னா நமக்கு வந்து நாளும் வந்து செய்திகள் வருது. அதுல வந்து எச்சரிக்கையா வந்து சொல்றாங்க, இந்த வருடம் கோடைனால வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு, அனல் காற்று அதிகமா இருக்கு. அதாவது நமக்கு இப்ப புயலுக்கு மழைக்கு சொன்ன மாதிரி orange alert, red alert, yellow alert அந்த மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு இதுவும் வந்து வெப்பநிலைக்கும் வந்து சொல்றாங்க. ஆஹ் சூரியனுடைய வெப்பம் வந்து அதிகமா இருக்கு, அதனால இந்தந்த ஊர்கள்ல இவ்வளவு வெப்ப அலை அதிகமா இருக்கும் அப்படின்னா, வெப்ப அலைன்னா உங்களுக்கு அந்த டெம்பரேச்சர் அதனுடைய அந்த அனல் வந்து அதிகமா இருக்கும். அதனால பொதுவுலே குழந்தைகள்னு இல்ல, பொதுவுலே மக்கள் யாரும் வந்து பத்து மணில இருந்து நாலு மணி வரைக்கும் வெளியில போகாதீங்க. அத்தியாவசியமா வேலைக்கு போறவங்க இல்ல வேற வழி இல்ல போய் ஆகணுன்றவங்களை தவிர மத்தவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதை மிஞ்சி நீங்க வெளியே போறீங்க அப்படின்னா அதற்கேத்த மாதிரி வந்து துணியை வச்சு தலைய முகத்தை வந்து மூடிட்டு போங்க, தொப்பி மாதிரி தலைய வந்து இது பண்ணிக்கோங்க, இல்ல கொடை புடிச்சிட்டு போங்க, வெளியே போகும்போது ஒரு பாட்டில்ல வந்து தண்ணி எடுத்துட்டு போங்க, இல்ல முடிஞ்சா ஏதோ ஒரு ஜூஸ் கூட எடுத்துட்டு போங்க அப்படின்னு இந்த மாதிரி வந்து எச்சரிக்கையெல்லாம் வந்து தினமும் செய்திகள்ல சொல்றாங்க, ஆலோசனைகள் வந்து சொல்றாங்க. அப்ப பெரியவங்களுக்கே அப்படி இருக்கும்போது பசங்களுக்கு கோடை விடுமுறையில வெளியில போய் விளையாடணும்னு ஆசையாதான் இருக்கும். ஆனா இந்த வருடம் மற்ற கோடை விடுமுறையெல்லாம் காட்டிலும் இந்த வருடம் கோடை விடுமுறையில பசங்களை நம்ம எப்பயும் போல வெளியே விட முடியுமா, விடலாமா அப்படின்னா அந்த மாதிரி சூழல் இல்ல. கேட்பாங்க பசங்க, போய் போன வருஷம் எல்லாம் விட்டேல்ல, எப்பயும் லீவு நான் வெளியில போய் தானே விளையாடுவேன், இப்ப மட்டும் ஏன் விட மாட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் பெரிய பசங்கன்னா நீங்க சொல்லலாம், அந்த பாரு செய்தியில இந்த மாதிரி சொல்றாங்க, எப்பயும் போல கிடையாது, இந்த ஆண்டு வந்து வெயில் வந்து அதிகமா இருக்கு, சூரியனுடைய வெப்ப அலைகள் வந்து அதிகமா இருக்கிறதுனால இந்த இந்த மாதிரி எச்சரிக்கைகள் கொடுக்குறாங்க, ஆலோசனைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து அதுல செய்தியிலே வந்து சொல்றாங்கன்னா டீஹைட்ரேஷன், ஆஹ் சூரிய ஒளி வந்து அதிகமா இருக்கிறதுனால, வெப்பம் அதிகமா இருக்கனால, வெப்ப அலை தாக்குறதுனால டீஹைட்ரேஷன் ஜாஸ்தியா இருக்கு. அதாவது நம்ம உடம்புல இருக்க நீர் சத்து வந்து குறைஞ்சிருது.
அத வந்து சமன்படுத்துறதுக்காக நீங்க நிறைய தண்ணி குடிங்க, நிறைய வந்து பழச்சாறு குடிங்க, நிறைய பழங்கள் எடுத்துக்கோங்க, ஆஹ் நிறைய வந்து இந்த மாதிரி வெள்ளரிக்காய், தர்பூசணி அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க, எலுமிச்சம்பழ சாறு, சாத்துக்குடி சாறு அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இப்ப தேர்தல் வேற வந்ததுனால நிறைய பிரமுகர்கள் வந்து ஆஹ் எதை எதையோ குடுக்கறதுக்கு பதிலா இதை குடுக்கலாம்னு சொல்லி மக்களுக்கு வந்து வெள்ளரிக்காய் குடுக்குறாங்க, தர்பூசணி குடுக்குறாங்க, இளநீ குடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாமும் கொடுத்து வந்து விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துறாங்க. இதெல்லாம் வந்து நீங்க மாணவர்களா இருக்கனால பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். தினமும் வந்து தொலைக்காட்சியில வந்து செய்திகள்ல வந்து காட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா அரசாங்கத்துல இருந்தும் பண்றாங்க, தனியார்லயும் வந்து பண்றாங்க. மற்றபடி ஆலோசனைகளும் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உடம்புல வந்து நீர்ச்சத்தை வந்து சமப்படுத்துறதுக்காக நீங்க வந்து இதெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சாதாரணமா இருக்கிற கோடை காலத்தோட, அதனாலதான் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம், கொளுத்தும் வெயிலில் விடுமுறை வந்து இந்த கோடை விடுமுறை மாணவர்களுக்கு கொண்டாட்டமா இருக்கா திண்டாட்டமா இருக்கான்னு. ஆனா இப்ப குழந்தைகள் வந்து பல பல ரகமா இருப்பாங்க. அதுக்கேத்த மாதிரி சிலர் வந்து கொண்டாட்டம்னு பேசினாங்க, சிலர் வந்து திண்டாட்டம்னு பேசினாங்க. அதுல வந்து கொண்டாட்டம்ன்ற அணியில பேசும்போது பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, பள்ளிக்கு போகும்போது நாங்க அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு போவோம், சாப்பிட கூட நேரம் இருக்காது, அரைகுறையா சாப்பிட்டுட்டு போவோம், அம்மா சாப்பிட்டு செஞ்ச உணவை வந்து ருசிச்சு சாப்பிட நேரம் இருக்காது. ஆனா இப்ப விடுமுறையில வந்து நாங்க நிதானமா அம்மா செய்யறத சாப்பிடுறோம் அப்படின்றாங்க. ஆனா அந்த மாதிரி வீட்டுல இருந்து பிள்ளைகள் நிதானமா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மையான சத்து கிடைக்கும். அது வந்து சந்தோஷமான விஷயம்தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பள்ளிக்கு போவோமா போனா வந்து தேர்வு வைப்பாங்க, அதுக்கு படிக்கணும், அதுக்கு வீட்டு பாடம் கொடுப்பாங்க, வீட்டுக்கு வந்தா அதை எழுதணும், ஆஹ் யாருடையும் நண்பர்கள் கூட பேசுறதுக்கு கூட நேரம் இருக்காது, வீட்டுல இருக்கவங்ககிட்ட கூட பேச நேரம் இருக்காது. ஆனா நாங்க வந்து இப்ப விடுமுறையில வந்து எல்லாரு கூடயும் வந்து நேரத்தை செலவு பண்றோம், பேசுறதுக்கு நேரம் இருக்கு அப்படின்றாங்க. ஆனா உண்மையாவே இந்த காலத்து குழந்தைகள் மாணவர்கள் விடுமுறையில நண்பர்களுடனோ இல்ல உறவினர்களுடனோ வீட்டுல வந்து தாத்தா பாட்டி இல்ல அம்மா அப்பா இல்ல உடன் பிறந்தவங்களோட உட்கார்ந்து பேசுறாங்க, பேசி பொழுதை கழிக்கிறாங்க, இல்ல பேசி நேரத்தை செலவு பண்றாங்கன்னா அது நிஜமாவே பாராட்டுக்குரிய விஷயம். ஆனால் இன்றைய மாணவர்கள் அப்படி செய்யறது இல்ல. விடுமுறையை விட்டாச்சா உடனே வந்து தொலைக்காட்சியை போட்டு அது முன்னாடி உட்கார்ந்துறாங்க, இல்லையா ஒரு கைபேசியை எடுத்து வச்சு உட்கார்ந்துடுறாங்க. வீட்லயே நாலு பேர் இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் அவங்க முகத்தை வந்து பார்த்து பேசுறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான பேச்சு, ஒரு கலந்துரையாடல் இருந்துச்சுன்னா நிச்சயமாகவே வந்து இந்த விடுமுறை வந்து ஒரு கொண்டாட்டமான விடுமுறை தான். அதே மாதிரி அந்த அணியில சொன்னாங்க, நள்ளிரவு நாலு மணிக்கு நாங்க எந்திரிச்சோம் பள்ளிக்குன்னு. ஆஹ் எல்லா மாணவர்களும் அந்த மாதிரி எந்திரிக்கிறாங்களான்னு தெரியல. ஒருவேளை பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் வந்து சிறப்பு வகுப்புகள் இருக்கிறதுனால எந்திரிக்கலாம், இல்ல படிக்கிறதுக்காண்டி எந்திரிக்கலாம். அது நல்ல விஷயம்தான். விதி அதிகாலையில எந்திரிச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கலாம், தப்பு இல்லை.
சரி, இப்ப விடுமுறையில அப்படி எந்திரிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, அவங்களுக்கு வந்து பள்ளிக்கு போகணும் படிக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அதனால நாங்க நல்லா தூங்கி எட்டு மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்றாங்க. எட்டு மணிக்கு எந்திரிச்சா கூட தவறு இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இப்போ வந்து சொன்ன மாதிரி சூரியன் மூஞ்சில வந்து அடிச்சாலும் பத்து மணி பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்கக்கூடிய மாணவர்களும் இருக்காங்க. அது வந்து உடம்புக்கு வந்து கேடு. அதாவது சூரியனை சுற்றிதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா காலம் மாற மாற வந்து என்ன ஆகுது, நம்ம வந்து சூரியனை வந்து ஒரு பொருட்டாக மதிக்காம வந்து ஆஹ் இரவு நேரங்கள்ல ரொம்ப நேரம் கண் விழிக்கிறோம். பகல்ல வந்து காலையில சூரியன் வந்ததுக்கு அப்புறமும் உச்சி பொழுது வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம உடல்ல வந்து எப்பயும் நடக்கக்கூடிய அஹ் வேலைகள் சரியா நடக்க மாட்டேங்குது. உங்களுக்கு வந்து தூக்கம் வராமல் இருக்கலாம், இல்லைன்னா தூக்கம் சரியா இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க தூங்கினாலும் தூங்காட்டியும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் வந்து சில வேலைகளை கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். அது வந்து இந்த குறிப்பிட்ட நேரத்துலதான் செய்யும். அப்போ அதை செய்யறதுக்கு நீங்க வந்து அனுமதிக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், இருட்டா இருக்கணும், நீங்க வந்து கண்ணை மூடி பேசாம படுத்திருக்கணும். அப்பதான் அந்த உறுப்புகள் எல்லாம் அந்த வேலையை சரியா செய்யும். அப்படி இல்லாம நீங்க வந்து வெளிச்சத்துல இருந்தீங்கன்னாலோ, இல்லைன்னா வந்து விளக்க போட்டுட்டு அதுல வந்து உட்கார்ந்துட்டு நீங்க ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலோ உள்ளுக்குள்ள அந்த வேலைகள் வந்து சரிவர நடக்காது. அப்போ அந்த மாதிரி வந்து உடம்ப கெடுக்காம நீங்க நல்ல விதமா சீக்கிரமா தூங்கி சீக்கிரமா எந்திரிச்சா அந்த விடுமுறை வந்து கொண்டாட்டமான விடுமுறையா தான் இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள் வீட்டுக்கு போறோம், ஒரு பயணம் பண்றோம், சுற்றுலா போறோம், அதனால எங்களுக்கு வந்து விடுமுறை கொண்டாட்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உறவினர்கள் வீட்டுக்கு இப்போ போறாங்களா அப்படின்னு பார்த்தா அது வந்து கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு போறதோ வர்றதோ வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் போறாங்களே தவிர, இப்போ கோடை விடுமுறைன்னா ரெண்டு மாசம் விடுமுறைன்னா அப்பெல்லாம் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவாங்க, அத்தா மாமா வீட்டுக்கு போவாங்க, சித்தப்பா பெரியப்பா வீட்டுக்கு அப்படிலாம் போவாங்க. இப்போ வந்து அது வந்து குறைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு சிலர் போறாங்க. அந்த மாதிரி வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது அது கண்டிப்பா கொண்டாட்டமா தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு இடம் விட்டு ஒரு இடம் பயணம் பண்ணும்போது, ஒரு சுற்றுலா போகும்போது கொண்டாட்டம்னு பேசினாங்க. ஆனா இப்போ வந்து சூழல் நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, சுற்றுலா போறது கொண்டாட்டமானா அது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இப்ப ஆஹ் திருப்பி செய்திகள் தான் நான் சொல்றேன். நீலகிரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா நீலகிரி உதகையில எல்லாம் வந்து மக்கள் கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு, அதிகமாயிக்கிட்டே இருக்கு அப்படின்றதுனால இ பாஸ் முறையை கொண்டு வந்துட்டாங்க. அதனால நீங்க எங்கேயும் சுற்றுலா போகணும்னா ஒரு இது பண்ணி இ பாஸ் வாங்கி எத்தனை நாள்னு சொல்லி நீங்க முன்னாடியே வந்து சொல்லிதான் போக முடியும். திடீர்னு நினைச்ச உடனே ஊட்டிக்கு போலாம், நினைச்ச உடனே கொடைக்கானலுக்கு போனோம்னா போக முடியாது. ஏன்னா வெயில் ஜாஸ்தியா இருக்கு, வெயில் ஜாஸ்தியா இருக்குன்னு எல்லாரும் அங்க படையெடுக்கிறாங்க. அப்போ அங்க வந்து வாகனங்களுடைய நெரிசல் அதிகமாகுது, மக்களுடைய கூட்டம் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு அந்த மாவட்டங்கள்ல அந்த மாதிரி ஒரு செயல்முறையை வந்து இப்ப கொண்டு வந்துட்டாங்க. அதனால அதுவும் வந்து நம்ம நினைச்சபடி போக முடியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஜூஸ் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி தந்துருவாங்க ஆஹ் இந்த கோடை காலத்துல, அதனால எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு பேசுனாங்க. அதே மாதிரி இப்போ நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கோடையில வந்து ஜூஸ் எல்லாம் போட்டு தரும்போது இப்போ ஒரு கடையில போய் வந்து சோதனை நடத்திருக்காங்க. ஒரு பழக்கடையில போய் பார்த்தா பழம் அத்தனையும் அழுகிய பழங்கள், ஒரு பழம் கூட நல்ல பழம் இல்ல அப்படின்னு அந்த ஆஹ் அவர் சொல்றாரு, சோதனை செய்யறவர். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா பழமும் ஆப்பிள் பழம், பப்பாளி பழம், தர்பூசணி பழம், மாதுளம் பழம் எல்லாமே பாத்தீங்கன்னா அடிபட்டு ஒரு மாதிரி அழுகுன நிலையில இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, கோடை காலத்துல அதிகமா வந்து மக்கள் வந்து பழச்சாறை விரும்பி குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொத்தமா வாங்கக்கூடிய இடத்துல போயிட்டு வேணும்னே இந்த மாதிரி அழுகிய பழங்கள், கெட்டு போன பழங்கள், எலி கடிச்ச பழங்கள் இதெல்லாம் வந்து அடிமாட்டு விலைக்கு கேட்டு அதை வாங்கிட்டு வந்து மனசாட்சியே இல்லாம அவங்க வந்து அதை மட்டுமே வந்து சாறு எடுத்து குடுக்குறாங்க. அப்ப அதை குடிக்கிற மக்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அந்த அதிகாரி சோதனை பண்றதுக்காக போயிட்டு அவர் வந்து கடையவே இழுத்து மூடுங்க, இதை குடிக்கிற மக்கள் வந்து என்ன ஆவாங்க, மக்களுடைய நலன்ல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆஹ் விற்பனை பண்றாங்க அப்படின்னு சொல்லி கடையை மூடிட்டாங்க. அதனால உங்களை ஐஸ்கிரீமு ஜூஸ் எல்லாம் குடிக்க வேணாம்னு சொல்லல, அது வந்து தரமா இருக்கா அப்படின்னு நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வாங்கி குடிங்க, அளவா குடிங்க. அதே மாதிரி வெயில்ல ஆடிட்டு வந்துட்டு வேர்வையோட வந்து அதெல்லாம் குடிச்சீங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு சளிதான் வரும். நீங்க வந்து தண்ணி குடிக்கிறதுமே வந்து வெளியில வெயில்ல போய் ஆடிட்டு வந்து உடனே தண்ணியை குடிச்சீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். எப்பயுமே வெளியில போய் ஆடிட்டு வந்தீங்கன்னா வந்து கைய காலை கழுவிட்டு வேர்வை ஆறுனதுக்கு அப்புறமா தான் நீங்க வந்து தண்ணீர் குடிக்கிறதோ இல்ல வேற ஏதோ குடிக்கிறதோ குடிக்கணும். அதே மாதிரி வெளியில வெயில் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்த உடனே போய் ஒரு ஃப்ரிட்ஜை திறந்து அதுல இருந்து நல்லா சில்லுன்னு இருக்க தண்ணிய குடிச்சீங்க அப்படின்னா அதனாலயும் வந்து நம்ம உடலுக்கு கேடு அப்படின்னு இப்ப சொல்றாங்க. ஏன்னா வந்து நம்ம உடல்ல வந்து ஒரு வெப்பநிலை இருக்கும். அப்போ அந்த வெப்பத்தை பாதிக்கிற மாதிரி உடனடியா வந்து பயங்கர குளிர்ச்சியான ஒரு தண்ணீரை உள்ள குடிக்கும் போது அது போய் ரத்த நாளங்களை வந்து ஆஹ் உறைய வைக்குது. அதனால வந்து மாரடைப்பு இல்லைன்னா வந்து கை கால் வந்து ஆஹ் வராம போகுது அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால குழந்தைகளாகிய நீங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கோடை காலம் வந்து கொண்டாட்டம்னா எங்களுக்கு அதனால சந்தோஷமா இருக்கு, இதனால சந்தோஷமா இருக்கு, இது கொண்டாட்டமா இருக்குன்னா வேணான்னு சொல்லல. ஆனா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்விளைவுகள் என்ன, உண்மை என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க சிறு பிள்ளைகள் கிடையாது, வளர்றவங்க. அப்ப நாட்டு நிலவரம் என்ன அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதற்கு வந்து தரமான செய்திகளை பார்க்கணும், செய்தித்தாளை வந்து நீங்க வாசிக்கணும். அதே மாதிரி நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லிட்டு அருமையா பாடல் பாடினாங்க. அது வந்து உண்மைதான். என்ன என்ன ஒரு நிலைமையா இருந்தாலும் நீர் அப்படின்றது வந்து நமக்கு இன்றி அமையாது. அதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் பாதுகாத்து வச்சதுனாலதான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. நம்ம பாதுகாத்து வச்சாதான் அடுத்த தலைமுறைக்கு கிடைக்கும். அதனால எதனாலும் பயன்படுத்துங்க, ஆனா வந்து வீணாக்காதீங்க. அதே மாதிரி வெயில்னால வந்து எங்களுக்கு திண்டாட்டம் அப்படின்னு பேசினவங்க பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க வந்து நண்பர்களுடைய வந்து பேச முடியல, விடுமுறைனால வீட்டுல இருக்கனால நண்பர்களை போய் பார்க்க முடியல, அதனால எங்களுக்கு திண்டாட்டமா இருக்கு அப்படின்னாங்க. அதே மாதிரி வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால நோய் தான் வருது. வெயில் காலத்துல வரக்கூடிய அம்மை நோய்கள் இதெல்லாம் வந்து நிறைய வருது, வயித்தோட்டம் இருக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து உண்மையான விஷயம்தான். அதனால வந்து எங்களுக்கு திண்டாட்டமா இருக்குன்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும், வெயில் அதிகமா இருக்குன்னா அப்ப அதுக்கேத்த மாதிரி ஆஹ் வீட்டுல இருக்கணும். ரொம்ப வெயில் ஜாஸ்தியா இருக்கும் போது போக கூடாது. அஞ்சு மணின்றது வெயில் காலத்துல ஒரு ஆறு மணிக்கு அப்புறமா கூட நீங்க வெளியில போய் விளையாடலாம். உச்சி பொழுதுலயோ இல்ல வந்து வெயில் ஜாஸ்தி இருக்கும் போதோ போய் விளையாட வேணாம். அதே மாதிரி மோர், நீர் மோர், தண்ணி வெறும் தண்ணியா குடிக்கிறதுக்கு பதிலா உப்பு போட்டு மோரை வந்து கொடுக்க சொல்லி அம்மாட்ட வாங்கி நீங்க நிறைய குடிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கட்டிட தொழிலாளிகள் உயிரிழப்புலாம் வந்து சொன்னாங்க திண்டாட்டமேன்னு பேசினானே இல்ல, அதெல்லாம் வந்து நடந்துகிட்டுதான் இருக்கு. அப்போ அதெல்லாம் தடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு நம்மளால பண்ண முடியலன்னா நம்ம அளவுல நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கு, நம்ம வெயில் இப்படி இருக்கனால இப்படி இப்படி இருங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி மழைனாலும் புயல்னாலும் வந்து என்னைய வெளியே விட்டுருப்பாங்க, வெயில்னாலதான் எங்க வீட்டுல வெளியே விடல, அதனால எனக்கு திண்டாட்டமா இருக்கு அப்படின்னாங்க. எந்த ஒரு இதுனாலும் இயற்கை வந்து ஆஹ் அதிகமா இருக்கும் பொழுது, எதுவுமே அளவோட இருக்கும் போதுதான் நமக்கு வந்து அது பாதுகாப்பு. வெயில்னாலும் சரி, மழைனாலும் சரி, புயல் இல்ல வெள்ளம் எதுனாலும் அதிகரிக்கும் பொழுது முதல்ல நம்ம பாதுகாப்பு தான் முக்கியம். வெளியில போய் விளையாடுறது வந்து முக்கியமே கிடையாது. எப்பனாலும் நம்ம வந்து விளையாண்டுக்கலாம். இல்ல அந்த மாதிரி நம்மளுடைய ஆஹ் உடல்நிலையை வந்து நம்ம வச்சிருக்கணும். அவங்க ஆஹ் திண்டாட்டமே கொண்டாட்டமேன்னு பேசினான் இல்ல, அவங்க சொன்ன மாதிரி நமக்கு வெயில்ல போனாதான் வந்து அந்த விட்டமின் டி வந்து உருவாகும். அப்போ நம்ம உடம்புல அதை வந்து உருவாக்குறதுக்கு நமக்கு வெயில்ல போய் பழக்கம் இருக்கணும். தினமுமே வந்து அந்த மிதமான வெயில்ல வந்து நம்ம போய் வரணும், இல்ல அதுல வந்து விளையாடணும். அப்படி இல்லாம திடீர்னு ஆஹ் ஒரு உச்சி பொழுதுல போயிட்டு வெயில்ல போயிட்டு ஆடினா உங்களுக்கு வந்து மயக்கம்தான் வரும். இல்லைன்னா அதுக்கேத்த மாதிரி நீங்க சத்தா சாப்பிட்டு இருக்கணும், நீராகாரங்கள் நிறைய எடுத்திருக்கணும், உடம்புல அந்த அளவுக்கு வலு இருக்கணும். அப்ப இருந்தவங்க எல்லாம் வெயில்ல ஆடினாங்கன்னா அப்ப இந்த அளவுக்கு வெயில் கிடையாது, இயற்கையும் நல்லா இருந்தது, பசுமையா இருந்தது, உணவும் வந்து சத்தான உணவா இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா இயற்கையும் வந்து பசுமையாக இல்லை. எங்க பார்த்தாலும் வந்து மரங்கள் வந்து குறைஞ்சிட்டு வருது, வெயிலும் அதிகமாக இருக்கு, குழந்தைகளும் வந்து சத்தான உணவு வந்து சாப்பிடுறது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப இதையெல்லாம் வந்து நம்ம கருத்துல கொள்ளணும். அனல் அடிக்குது அப்படின்னா அப்ப அதுக்கேத்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதுல இருந்து நம்மளை பாதுகாத்துருக்குது. இப்போ வந்து குளிர் அடிக்குதுன்னா நம்ம வந்து அதுக்கு கம்பளி போட்டு போத்துறோம், மழை பெய்யுதுன்னா வந்து கொடை பிடிக்கிறோம்னா வெயிலுக்கும் அதே மாதிரி வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கும் பொழுது கொடை பிடிக்கணும். இல்ல வந்து ஒரு துணியை வந்து வச்சு நம்ம முகத்தை வந்து மூடி வச்சுக்கணும். அப்படி இருக்கும் போதுதான் நம்ம வந்து அதுல பாதிப்புல இருந்து நம்மளால தப்பிக்க முடியும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப இரண்டு அணியிலுமே வந்து கொண்டாட்டம்னும் பேசினாங்க, திண்டாட்டம்னும் பேசினாங்க. இப்போ வந்து இன்றைய சூழலை எடுத்துட்டு பார்க்கும் பொழுது இன்றைய சூழல்ல கொளுத்தும் வெயில்ல கோடை விடுமுறை மாணவர்களுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய சூழலை வச்சு பார்க்கும்போது இவங்களுடைய வாதங்களை வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முந்தைய மாதிரி கிடையாது. கோடை விடுமுறையோ ஆகட்டும் இல்ல எந்த ஒரு விடுமுறையாகட்டும் ஆஹ் மாணவர்கள் வந்து கொண்டாட்டமா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இல்லாம இன்றைய சூழலின் காரணமாக வெப்ப அலைகள் அதிகரித்து இருக்கிறது காரணத்தினால மா மாணவர்களுடைய உடல்ல வந்து வலிமை இல்லாத காரணங்களால இந்த மாதிரி சில சுகாதார குறைவுகள் காரணங்களால நான் அதுக்காக இவ்வளவு கருத்துக்களும் உங்களுக்கு எடுத்து வச்சேன். இந்த காரணங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நீங்கள் சொல்வது போல் கோடை விடுமுறை கொண்டாட்டமாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு இன்றைய நிலையில் அது திண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. அதனால் நாம் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருந்து இந்த கோடையை பாதுகாப்பாக கடக்க வேண்டும். அதனால் மாணவர்களுக்கு இந்த கோடை விடுமுறை கொளுத்தும் வெயிலில் திண்டாட்டமே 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 என்று என்னுடைய தீர்ப்பை வழங்குகின்றேன். உங்களுக்கு வந்து விடுமுறை காலத்துல ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இது அமைஞ்சிருக்கு அப்படின்னா அதற்கு நம்ம நீலகண்டன் ஐயாவுக்கு தான் நன்றியை சொல்லணும். சிறார்களுக்கு வந்து தொடர்ந்து அவங்க ஆஹ் படிக்கும்போது மட்டுமல்லாம விடுமுறை நாட்கள்லயும் அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு நிகழ்வு நம்ம நடத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த தொடர் ஆர்வம் தான் வந்து இன்னைக்கு வந்து சிறார் பட்டிமன்றமா வந்திருக்கு. அதுல நீங்க தொடர்ந்து கலந்துக்கணும். இன்னும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் இருந்தால் அவங்களையும் இதுல பங்கெடுக்க செய்யணும். நீங்க பேசுனதையும் வந்து அவங்களுக்கு வந்து பார்க்க சொல்லுங்க. ஆஹ் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்பவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் sivakami shanmugasundaram.